வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வடக்கு கிழக்கு பகுதிகளில் கடலோர மக்களின் பெரும்பாலானோர் மீன்பிடித்தல் அல்லது மீன்வளம் தொடர்பான தொழில்துறையை நம்பியுள்ளதாகவும் அதுவே அவர்கள் அறிந்த ஒரே வாழ்வாதார நடவடிக்கைகள் என சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மீனவ மக்களுடைய குறித்த வாழ்வாதார ஆதாரத்தை சுரண்டுகின்ற வகையில் செயல்படும் இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கடற்தொழில் அமைச்சரை கேட்டுக் கொண்டுள்ளார். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கின்ற வகையில் செயல்படும் இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த தவறினால் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி உள்ளிட்ட வடபகுதி மீனவர்கள் வீதிகளில் இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் அத்தகைய நிலைமையை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் எச்சரித்தார். பாராளுமன்றில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட கடற்தொழில் அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவை வழங்குவதன் மூலம் மாத்திரம் வறுமையை ஒழிக்க முடியுமா என ஆளும் கட்சியை நோக்கி எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் இருபத்தி ஒன்பது சதவீதம் வறுமை நாட்டில் காணப்படுகிறது என ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் சபையில் முன்வைத்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்னேற்ற அறிக்கையில் செயற்திட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையான கால பகுதிகள் வறுமைக்கு முகம் கொடுத்திருக்கின்ற இரண்டு மில்லியன் குடும்பங்களை வலுவூட்டுவதாக நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதாவது இரண்டு மில்லியன் குடும்பங்களை வலுவூட்டுவது என்பது சிறந்ததொரு விடயம் என்றாலும் இந்த நாட்டில் முழுமையான வறுமை நிலை என்ன? உலக வங்கி அறிக்கையை பார்த்தால் ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் வறுமையில் உள்ளவர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள். அவ்வாறான தரவுகளை கூட தெரிந்து கொள்ளாமல் எப்படி வறுமையை ஒழிப்பது? இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வழங்குவதன் மூலம் மாத்திரம் வறுமையை ஒழிக்க முடியுமா? வறுமையை ஒழிப்பதற்கு சேமிப்பு, முதலீடுகள், உற்பத்தி, ஏற்றுமதி, நுகர்வு இந்த ஐந்து பகுதிகளும் அதில் காணப்பட வேண்டும். ஆனால் தற்போது நுகர்வு மாத்திரம்தான் காணப்படுகிறது. நிதித்தொகை ஒன்று வழங்கப்படுகிறது, அது நுகர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. ஏனைய பகுதிகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நான் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன், வறுமையை ஒழித்து கட்டுவதற்கான வேலை திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என்பதனை நான் தெளிவாக தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் என தெரிவித்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா.
மின்சார சபையின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது எரிசக்தி துறையில் நிலையான மற்றும் நீண்டகால வேலை திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பிலும் தொடர்ச்சியான எரிசக்தி விநியோகம் மற்றும் எரிசக்தி துறைக்கு அமைவாக தற்போதைய மற்றும் எதிர்பார்ப்பு நிலைமைகள் தொடர்பிலும் இதன்போது ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளார். இச்சந்திப்பில் எரிசக்தி அமைச்சர், எரிசக்தி அமைச்சின் செயலாளர், நிதி அமைச்சின் செயலாளர் உள்ளிட்டவர்களுடன் மின்சார சபையின் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ஆறு பேரில் ஒருவர் வறுமையில் உள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் அமைச்சர் உபாலி பன்னிலேகே நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கிராமிய வறுமை இந்த நாட்டிற்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. நம் நாட்டில் ஆறு பேரில் ஒருவர் வறுமையில் இருக்கிறார். அவர்களில் தொண்ணூற்றி இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமானோர் கிராமப்புறம் மற்றும் தோட்ட பகுதிகளில் வசிக்கின்றனர். கிராமப்புற வறுமையை ஒழிப்பது தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் முக்கியமாக கவனம் செலுத்தியுள்ளது. கிராமப்புற, அரை நகர்ப்புற, மலையகம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் கடுமையாக வறுமையால் பாதிக்கப்படுகின்றன. மேலிருந்து கீழாக பாய்ந்து செல்லும் அபிவிருத்திக்கு பதிலாக கிராம மக்களின் தேவைகளை ஆராய்ந்து கிராமப்புற அபிவிருத்தி திட்டங்களை தயாரித்து செயல்படுத்த மக்களுக்கு வசதிகளை வழங்குவோம் என்றும் அமைச்சர் கூறினார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா போரை விரும்பினால் சீனா இறுதி வரை போராட தயாராக இருக்கிறது என்று அமெரிக்காவில் உள்ள சீன தூதுவரகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்காவில் உள்ள சீன தூதுவரகம் அதன் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளது. ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை போராட நாங்கள் தயார் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது முயற்சிகளை அங்கீகரிப்பதற்கு பதிலாக அமெரிக்கா தம் மீது பழி சுமத்தியும் வரிகளை விதித்தும் அழுத்த முயற்சிப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள இராணுவ தளம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட இரண்டு தற்கொலை குண்டு தாக்குதலில் பன்னிரண்டு பேர் பலியானதுடனும் முப்பது பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற பகுதிகளில் உள்ளவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் நான்கு சிறுவர்களும் அடங்குவதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் தாலிபானுடன் தொடர்புடைய குழு ஒன்று பொறுப்பேற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் குறித்த இராணுவ தளத்துக்குள் நுழைய முயன்ற ஐந்து முதல் ஆறு தாக்குதல்தாரிகள் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் இந்த தகவலை கண்டித்ததுடனும் இரங்கலையும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.